bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் மேலும் மேலும் வெற்றி பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கு என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது தை மாதம், மாதங்களில் இரண்டு தமிழ் மாதங்களுக்கு சிறப்பு, ஒன்று மாசி, இன்னொன்று தை. தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதங்கள்ல 10வது மாதம்தான் தை மாதம். மகர ராசிக்குள் சூரியன் நுழைகின்ற அதால தான் இதுக்கு மகர மாதம்னே பேர். சிறப்பான ஒரு மாதம் இந்த தை மாதம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த ஒரு நம்பிக்கை எவ்வளவு ஆழமாக இன்னைக்கு நேற்று அது அந்த வார்த்தை இல்லை, 1000 ஆண்டுகள் கடந்தாலும் கூட இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும், கண்டிப்பாக வழி பிறக்கும். அந்த எப்படி பிறக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசிரீஷம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த தை மாதம் கடந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் ரிஷபராசிக்கு இந்த தை மாதம் அமையப் போகின்றது. என்னை பொறுத்தவரை பலம் வாய்ந்த கிரகன் என்று சொல்வேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில விடியல் என்று சொல்வார்கள், விடிந்து விட்டது. ஒரு மாணவ எப்ப இரவெல்லாம் ஒரு மனம், மனித இருள் தான் மனசு. இருள் என்பது இயற்கைக்கு மட்டுமல்ல, மனசுக்கும் இருள் சூழ்ந்த ஒரு நிலை தான். அந்த இருள் சூழ்ந்த மனம் எப்போ வரும்? கவலைகளால் வரும், பிரச்சனைகளால் வரும், பயத்தின் காரணமாக வரும். அந்த மூன்றையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி சூரியனுக்கு உண்டு. அதனால தான் ராமனும் லக்ஷ்மணனும் போர்க்களத்திலே கலங்கி நின்ற பொழுது அகத்திய மாமகரிஷி அங்கு தோன்றி ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரியனை பற்றிய ஒரு நிகழ்வை அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ராவணனை வெல்வதற்கு ராமனினுடைய பலம் மட்டும் காரணம் அல்ல, குரு தந்த அந்த மந்திரம், அவர் காட்டி அந்த சூரியனை நோக்கி நகர்கின்ற அந்த சக்தியும் ஒரு காரணம். அந்த வகையில தை மாதம், இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகரத்திலே நுழைகின்றார். மகர மாதம் என்று சொல்வதை விட ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும் பலம் வாய்ந்த கிரகங்கள் தான் ரெண்டு. என்னை பொறுத்தவரை ஜோதிடத்துல பலம் வாய்ந்த கிரகங்கள் ஒன்று சுக்கிரன். காரணம் என்ன? களத்திரகாரகன். ஒரு மனிதன் பேரு, புகழு, பட்டம், பதவி அத்தனையும் வாங்கினாலும் கூட கொண்டாடுவதற்கு ஒரு இடம் வேண்டும். அந்த இடம் ஒரு களம், சிறப்பு, சந்தோஷம் எல்லாமே களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் பலம் வாய்ந்த கிரகங்கள்.
கோள்களுமே இவரை சுற்றித்தான் நகர்ந்து வருகின்றன. அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த ஆத்மகாரகன், பித்ருகாரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் ஆகிய அந்த சூரிய அந்த ஆத்மகாரகன் கலத்திரகாரகனாகிய சுக்கிரனும் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ரெண்டு பேருமே சாதகரமான ஒரு சூழ்நிலையில செல்வதனால எதிர்த்தவர்களும் நண்பர்கள் ஆவார்கள். இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? உங்க வாழ்க்கையில, தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல, இடத்துல எதுவாக இருந்தாலும் பிரச்சனைகள் தரக்கூடிய அந்த எதிரிகள், சத்துருக்கள் எல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக மாறுகின்ற ஒரு நிலை. நான் என்ன சொல்றேன் பாருங்க, அவர்களெல்லாம் விலகி போவார்கள், பணிந்து போவார்கள் எல்லாம் நான் சொல்லவே இல்லை. காரணம் என்ன? சூரியனுடைய இயல்பு, சூரியனுடைய தன்பு, பகைவனும் பணிந்து போவான். அது எவ்வளவு பெரிய பார்க்கும். அப்படிப்பட்ட நிலையில பார்க்கும் பொழுது சாதகமான ஒரு நிலையில இருப்பதனால இந்த ரெண்டு பலம் வாய்ந்த கிரகங்கள் பகைவன் கூட உங்களை நோக்கி நண்பர்களாக ஆகின்ற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கின்றது. அது மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகளுடைய ஒரு தொடர்பு ஏற்படும். அரசியல்வாதிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டாலும், அரசியலில் முன்னேற்றம் இல்லாட்டாலும் கூட அரசியல்வாதிகளால் ஒரு நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். இதுவரை உங்க வாழ்க்கையில, தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல ஒரு காரியம் நோக்கி நீங்கள் ஒரு நல்ல ஒரு திட்டமிட்டு கூடி பேசினாலும் கூட அந்த திட்டம் கடைசி நேரத்துல தவிடுபடியாகி போய்கின்றது, அது கனவாகவே போய்கின்றது. கவலைப்பட வேண்டாம். இந்த தை மாதம் கலத்திரகாரகனாகிய சுக்கிரனும் பித்ருகாரனாகிய சூரியனும் ஒன்று சேருவதனால ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில், வாழ்க்கையில, தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய தொழில் அமையலாம், அந்த முயற்சியில் ஈடுபடலாம், ஒரு புதிய தொழிலுக்கு கூட்டி சேரலாம், அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேரலாம். அந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் கை கொடுக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. அது மட்டும் கிடையாதுங்க, தொழிலில் மட்டும் ஒரு நல்ல ஒரு குடும்பம், நமக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையேன்னு ஒரு திட்டமிடுதல், நம் பிள்ளைகள் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்வு அமைக்கணும்னு ஒரு திட்டமிடுதல். அந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ திட்டமிட்டபடி சிறப்பு தடங்கள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கலத்திரகாரகனாகிய சுக்கிரனும் ஆத்மகாரகனாகிய சூரியனும் உங்களுக்கு அமைத்து தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் கிடையாது, குடும்பத்தில் ஏனோ தானோ என்று நடந்து வந்த உங்க வாழ்க்கையில ஒரு தெல்ல தெளிவான, மனதுக்கு மட்டுமல்ல ஒரு இல்லறத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, குடும்பத்தில் மட்டுமல்ல வெளி வட்டாரங்களில் கூட உங்கள் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்தோ தலைமறைவோ வாழ்க்கை வாழ்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த கவலைகள் நீங்கி அந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல நிலை ஏற்பட்டு குடும்பத்தோடு ஊரோடு ஒட்டி வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த தை மாதத்தில் அமையும். எதிர்பார்த்து காத்திருந்த அயல்நாட்டு பயணம், வெறும் வெளிநாடு பயணம், அந்த பயணம் தொழில் சார்ந்திருக்கலாம், இல்லது ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் அதில் இருந்த பிரச்சனைகள் குறைவதற்குமான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த தை மாதத்தில் அமையும். அது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பாக சொல்ல போனால் களத்திரகாரகன் சுக்கிரன் எட்டில் மறைந்து நிற்பதனால உதாசீனப்படுத்தியவர்கள் மதிப்பார்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உதாசீனப்படுத்தியவர்கள் யாரு? உதாசீனம் யார் படுத்துவா? பெரும்பாலும் 90% உறவினர்கள் தான். அந்த உறவினர்களால் உதாசீனப்படுத்தப்பட்ட உங்களுடைய நிலை மாறி உங்களை மதித்து போற்றுகின்ற ஒரு நல்ல ஒரு உன்னதமான நிலை இந்த தை மாதத்தில் அமையும். குடும்பத்தாரை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொண்டு உங்களுடைய செயலை மாற்றிக் கொள்வீர்கள். அதுக்கு தான் காரணம் செவ்வாய். புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றல் நிறைந்து இருப்பதனால நான் நினை ஆரம்பத்திலே இந்த தை மாசத்துல பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ள பூமிகாரகனாகிய செவ்வாயும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறமா சேர்ந்து வருவதனால வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. உங்க வாழ்க்கையில எதை இழந்தோம், ஏன் இழந்தோம் என்று கவலைப்பட்ட உங்க வாழ்க்கையில அந்த கவலைகள் நீங்கி வெற்றியை நோக்கி நகர்வதற்கான புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலை செவ்வாய் தருவதனால அருமையான ஒரு மாதம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போதோ நீண்ட தூர பயணங்கள் போகும்போதோ மிகவும் கவனமாக எச்சரிக்கையா இருங்க. பேசுகின்ற வார்த்தையில முன்னுக்கு பின் முரணாக பேசாம தெல்ல தெளிவோடு பேசுங்கள். யாருக்குமே நான் இருக்கின்றேன், உதவுகின்றேன் என்றெல்லாம் ஜாமீன் வார்த்தைகள் கூறவே கூறாதீர்கள். வாக்குறுதி கொடுப்பதை இந்த மாதத்தில் தவிர்த்து விடுங்கள். முடிந்த வரை உங்களுடைய கொஞ்சம் சுயநலமாக இருக்கிறதுனால தப்பு கிடையாது. அது மட்டும் கிடையாது, வேலை சுமை இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். அது கூட உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல, அதுதாங்க ஒரு முக்கியம். இப்போ நான் சொல்ல போறது தான் ஒரு முத்தாய்ப்பு மாதிரி தான். இந்த ராசிநாதனாய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்துல ராசியை பார்க்கின்றார். சுக்கிரன் அதாவது ஒரு மனித, அதாவது நவகிரகங்களுடைய பார்வைன்னு சொல்வாங்க. சனியின் பார்வை பாதிப்பை தந்தாலும் குருவின் பார்வை சிறப்பை தந்தாலும் இந்த சுக்கிரனுடைய பார்வை இருக்கு பார்த்தீங்களா? சுக்கிரன் மட்டும் உங்களை பார்க்க சுக்கிர திசைன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுடைய பார்வை இந்த தை மாதத்தில் உங்கள் மீது ரிஷபராசிக்கு முழுமையாக இருப்பதனால பணம் பல வகையிலும் வந்து சேரும். தொழில் ரீதியாக உங்க பேச்சின் மூலமாக, செயலின் மூலமாக, தொழிலின் மூலமாக பல வழிகளை பணம் வந்து சேருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் இதை கிடைக்கும். அதே நேரத்தில் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் ஒரு லாபம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட அந்த அளவுக்கு செலவு இருக்கும். அந்த செலவும் சுப செலவாகத்தான் அமையும் இந்த தை மாதத்தில். குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் 5ஆம் தேதியிலிருந்து அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதுமே களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்கள் கூட இருப்பதனால குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நீண்ட நாள் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சகோதர சகோதரிகளை பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கதான் செய்யும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து மறையும். அதனால தான் சொல்ற, திரும்பவும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம், செவ்வாய் துணை இருப்பதெல்லாம் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதம் ஒரு சிறந்த மாதமாக நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அருமையான மாதம் என்றே நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல சனியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு பலம்தான். ஒன்று சொல்லுகின்ற தன்னம்பிக்கை மட்டும் சொல்லவில்லை, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக இழந்ததை திரும்ப மீட்டு கவலை இல்லாத ஒரு வாழ்வை தருவார். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் வழிபடக்கூடியது சிவனுடைய வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு தான். ஏன்னா சிவனுடைய வழிபாடு ஏன்னா சிவனுடைய நெற்றியிலிருந்து தோன்றியவர் தான் சூரியன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க திருத்தணி முருகனுடைய ஆலயம்னு சொல்லுவாங்க. திருத்தணியிலிருந்து சோழிகருக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப், அங்கேருந்து இடது கை பக்கம் தூரம் போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய அற்புதமே சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரர் 1000 லிங்கங்களை தன்னுள் புதிந்து ஏகலிங்கமாக காட்சியளிக்கின்ற சகசிரலிங்கேஸ்வரருக்கு பன்னீர் கொண்டு உங்க கையாலேயே அபிஷேகம் செய்வீர்கள்னா தை மாதத்துல குடும்பத்துல நிம்மதி தரக்கூடும். காரணம் என்ன? களத்திரகார சுக்கிரன் மட்டுமே உங்களுக்கு துணை இருப்பதாலும் செவ்வாய் 15ஆம் தேதிக்கு அப்புறமா உங்க அவருடைய செயலை விரிவுபடுத்துவதனாலும் இந்த மாதம் முழுவதுமே தேவையற்ற வம்பு வழக்குகள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு வாங்க வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரருக்கு அங்கு தரக்கூடிய பன்னீரை கொண்டு வந்து உங்க கையினாலே அபிஷேகம் செய்து வில்வம் சாத்தி மகிழ்வீர்களானால் இந்த தை மாதம் கடந்த மாதத்தினுடைய கசப்பை எல்லாம் மறந்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக ரிஷபராசிக்கு அமையும்.